Hi friends, welcome to Metro Story. Yes, நமக்கு இப்போ வந்து மகாநதி சீரியலை பற்றி செம்ம அப்டேஷன் வந்திருக்குதுங்க. என்னன்னு கேட்டிங்களா? எஸ், இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த கண்டென்ட் தான். ஸோ இந்த கண்டென்ட் உங்களுக்கு ஷோ ஆகணுன்னே, to mark this major milestone, செம்ம வார்த்தைங்க ஆக்சுவலாக. இது வந்து it's the cast and crew of the Mahanadhi come together for a grand celebrations expressing together gratitude. ஆக்சுவலாக நம்ம ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே, மகாநதி சீரியல் லைக் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக அவங்களுடைய கங்க்ராச்சுலேஷனும் அவங்களுடைய சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ரெக்கார்டிங் வந்து இந்த செலிப்ரேஷன் 600 எபிசோட் செலிப்ரேஷன் வந்து பண்ணாங்க இல்லையா. ஸோ அது வந்து சோசியல் மீடியாவே வந்து பயங்கரமாக அதில் வச்சிருக்குன்னு தான் வந்து அவங்க ஆக்சுவலாக இந்த கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கண்டென்ட் எதில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட்டு. ஸோ அந்த பத்திரிகையிலேருந்து தான் இந்த கண்டென்ட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக மகாநதி சீரியலை அவ்வளோ லாயல் ஃபேன்ஸ் வந்து அந்த அப்யூஸ் ஆக்சுவலாக அந்த சோசியல் மீடியாவே அதிர அளவுக்கு மெசேஜஸ், லாட்ஸ் ஆஃப் மெசேஜஸ் வந்து உள்ளே வந்து வந்திருக்கு. அது வந்து மகாநதி ஃபேன்ஸுக்கும் அது வந்து கிரேட்டாக வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் மேஜர் ரோல் வந்து அவங்க ஒரிஜினல் கேரக்டர் நேம் லக்ஷ்மி பிரியா சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன், பிரவீன் அவங்க உள்ளே இருக்க எல்லா கேரக்டரும் வந்து இதில் இன்வால்வ் ஆகி அவங்க அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் சோஃபேர், அதாவது நாடகம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே ஃபேன்ஸ் வந்து இன்னும் ஹாப்பி மூடில் தான் இருக்கிறாங்கன்றதை அந்த பத்திரிகையில் வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஆஸ் சோசியல் மீடியாவை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எஸ், இது வேறு லெவல் ட்ரீட் தாங்க ஆக்சுவலாக வீக்கா ஃபேன்ஸுக்கு. அவங்க ஷேர் பண்ணுற விஷயம் வந்து இந்த மாதிரி பத்திரிகையிலையும் வரக்கூடியதுன்னும் போது அவங்க எல்லாருமே ஷேர் பண்ண எல்லாமே ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் தான். அது மட்டும் இல்லைங்க, இது எல்லாருக்கும் சீரியல் நடிக்கிற எல்லாருக்கும் ஒரு கிரீடத்தை நம்ம ஃபேன்ஸ் எல்லாமே தூக்கி வச்ச மாதிரி தாங்க. எஸ், இந்த நியூஸ் வந்து ஆக்சுவலாக ரிப்போர்ட்டில் வர்றது ஒரு ப்ரீமியர் சீரியல் வந்து இந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டில் இந்த அளவுக்கு ரீச் ஆகிறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் சோசியல் மீடியாவில். அதை நம்ம மகாநதி வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹோல் டீமுக்கு வந்து நமக்கு ஒரு அகைன் ஒரு கங்க்ராச்சுலேஷன் பண்ணிக்கலாம். ஃபேன்ஸுக்கும் ஒரு வந்து thanks சொல்லிவிட்டு நம்ம இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.